தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகராக இருப்பவர்தான் நானி. தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்த பின்னர் ஸ்ரீனு வைட்லவிடம் உதவி இயக்குநராக பணியாற்ற துவங்கிய நானி அதன் பின்னர் ஹைதராபாத்திலேயே வானொலி நிகழ்ச்சி ஒன்றை தொகுத்து வழங்க துவங்கினார். அப்படியே திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு தேடி வந்த இவருக்கு 2008ஆம் ஆண்டு அட்டா சம்மா என்கிற தெலுங்கு படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த படம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் அடுத்தடுத்து ரைடு, ஸ்நேகிட்டுடு, பீம்லி கபடி சட்டு போன்ற படங்களில் நடித்தார். மேலும் தமிழில் 2011ஆம் ஆண்டு நடிகை நித்யா மேனனுக்கு ஜோடியாக வெப்பம் திரைப்படத்தில் அறிமுகமானார். தன்னுடைய முதல் தமிழ் படத்திற்கே சிறந்த அறிமுக நடிகருக்கான விஜய் விருதை வென்றார் நானி. இதன் பின்னர் கடந்த 2012ஆம் ஆண்டு இயக்குனர் ராஜமௌலி இயக்கத்தில் இவர் நடித்த நானி திரைப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய இரு மொழிகளிலும் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. நீதானே பொன் வசந்தம் என்கிற திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்த நானி ஆஹா கல்யாணம் என்கிற திரைப்படத்தில் நடித்தார். ஆனால் இந்த படம் படுதோல்வியும் சந்தித்தது. தற்பொழுது தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளிலும் கவனம் செலுத்தி வரும் நானி நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான தசரா, ஹாய் நானா போன்ற படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றன. தற்பொழுது சூர்யாவின் சனிக்கிழமை என்கிற படத்திலும் நடித்து வருகிறார். இந்த படத்தில் பிரியங்கா மோகன் இவருக்கு ஜோடியாக நடித்து வருகிறார். இன்று தென்னிந்திய திரையுலகில் சுமார் 25 கோடி சம்பளம் வாங்கும் நடிகராக உள்ள நானி சமீபத்திய பேட்டி ஒன்றில் தன்னுடைய முதல் சம்பளம் குறித்து தகவலை பகிர்ந்துள்ளார். அந்த பேட்டியில் சினிமா துறையில் உதவி இயக்குநராக என் பயணம் தொடங்கியது. அப்பொழுது நான் வாங்கிய முதல் சம்பளம் 4000 ரூபாய். அது எனக்கு 1000 ரூபாய் நோட்டுகளாகவே கொடுக்கப்பட்டது. அதனை என் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு வீட்டிற்கு பைக்கில் சென்றேன். அப்பொழுது பாதி ஹைதராபாத்தை வாங்கிவிடும் அளவிற்கு நான் பணக்காரராக உணர்ந்தேன். அதன் பிறகு என்னுடைய வாழ்க்கையில் அதிகம் சம்பாதித்த போதிலும் அந்த 4000 ரூபாய் பெற்றபோது அடைந்த மகிழ்ச்சிக்கு எந்த பணமும் ஈடாகவில்லை என தெரிவித்துள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.